ஹாய் காய்ஸ், ரொம்ப நாளாக அதிரப்பள்ளி போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கான டைம் கிடைக்கல. இன்றைக்கி சண்டே லீவு, அதனால் போகலான்ட்டு முடிவு பண்ணி போயிட்டுருக்கேன். உங்களில் யானை யாருக்காவது பிடிச்சிருந்தா இந்த லைடு வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது செக் போஸ்ட், அதிரப்பள்ளிக்கு போகிற check post, first check post இது. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் தான். கொஞ்சம் தூரம் போகும்போதே இந்த காட்டு பருந்துன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த காட்டு பருந்து பார்த்தேன். தெரியுதுங்களா? அது கேமராவில் எடுத்துருக்கேன்னு காட்டுறேன். தெரியுதுங்களா? இது காட்டு பருந்து, தலையில் ஹெட்டு இருக்குல்ல, இது காட்டு பருந்துன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் போகும்போது நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த இடத்துல தான் வந்துட்டு ஒரு 5-6 யானை வந்துட்டு மரத்தை ரோட்டில் முறித்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்த இடம். அப்புறம் இன்னும் நிறையா இருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல இங்கேருந்து சாயா குடிக்கிறதுக்கு, அதாவது டீ சாப்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். இங்கே தான் போயிட்டு நான் எப்பயும் ரெகுலராக போய் டீ சாப்பிட்ற இடம். இந்த இடம் நல்ல வைப்பு, நல்ல வைப்பு, நல்ல வியூ பாயிண்ட்டு, வேறு லெவலில் இருக்கும் பாருங்களேன். லெஃப்ட்லேயும் சரி ரைட்லேயும் சரி நல்ல வியூ பாயிண்ட் இது. நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நிறுத்திட்டு கண்டிப்பாக இது பாருங்கள். அதிரப்பள்ளி வரவங்களாம் வெறும் அந்த மேலே போயிட்டு அந்த ஃபால்ஸ் மட்டும் பார்த்துட்டு போகிறவங்களுக்கெல்லாம் இன்னாண்ட சைடில் யானை இருக்குன்றது தெரியாது அதிகபட்சம். கண்டிப்பாக நான் எப்போ வந்தாலும் கண்டிப்பாக பார்ப்பேன், உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இந்த இடம் வந்துட்டு செக் போஸ்ட்டு. இதுக்கு அண்ணாண்ட வந்துட்டு யானை இருக்குன்னு சொன்னாங்க, சரிங்களா? அப்போ செக் போஸ்ட்டில் வந்துட்டு டோக்கன் வாங்கிக்கிட்டு, அது வந்துட்டு 10 ரூபா டோக்கன். அது டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போனோம். போன கொஞ்சம் தூரத்தில் வந்துட்டு ஒரு சேச்சி சேட்டாவை வந்துட்டு யானை பார்த்துட்டு இருந்தாங்க. சேட்டா இங்கே யானை இருக்குது பாருங்கள் அப்படின்னாங்க. நான் எங்கே எங்கேன்னு திரும்பி திரும்பி பார்த்தேன், தெரியல. அப்புறம் கிட்ட வா நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னப்போ, அப்புறம் பார்த்தப்ப அது மூமெண்ட்டை சின்னதாக தெரியும் பாருங்களேன். அப்போ யானையை பார்த்துட்டு உடனே வண்டியை நிறுத்திட்டு சைடில் ஓரமாக நிறுத்திட்டு போய் பார்த்தோம். ரொம்ப நேரம் அங்கே நிற்கவும் கூடாது, ஏன்னா வந்துட்டு ரொம்ப நேரம் நின்னா அங்கே ஃபைன் வந்துட்டு அந்த அனிமல்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. யானைலாம் நிறையா வந்துட்டு ஒருத்தவங்க நின்று பார்த்தா எல்லாமே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. நான் இதை கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். கேமராவில் வீடியோ எடுக்கிறேன், யானை போகிறத நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் இதை உங்களுக்கு கேமராவில் எடுத்ததை இதில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? நல்ல மூமெண்ட் அது. போயிடுச்சு, லக்கு இல்லை, ஏன்னா கிட்டேயே பார்த்து இருந்திருக்கணும். லக்கில் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் அது முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் போனோம். அடுத்து திரும்ப போகும்போது வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்போ இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொன்னாங்க, யானை வருது, நீங்கள் அங்கே நிற்காதீங்க, போயிடுங்க அப்படின்னாங்க. சரி எங்கே தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டோம். யானையை பார்த்துட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுதுங்களா? அது அது வந்துட்டு ஒரு 5-6 யானை இருந்துச்சு. பொறுமையாக நல்ல மூமெண்ட்டில் பொறுமையாக போயிடுச்சுங்க. 5-6 யானை இருந்துச்சு. அப்புறம் அது முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சரி டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலாம் அது வந்துட்டு கீழே தண்ணி குடிச்சிட்டு போகுதுங்க. கிளம்பிட்டு போது என் ஃப்ரெண்டு இது போகிறான்ல, அவன் என் ஃப்ரெண்டு, அவன் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தான். அவனுக்கு செம்ம கண்ணுங்க. அவன் பார்த்ததுமே என்னண்ட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களா, தெரியுதுங்களா? இந்த யானையை அவன் தான் பார்த்தான். இவங்களும் தண்ணியெலாம் கீழே மலையிலேருந்து கீழே இறங்கி தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் ரிட்டன் மேலே போயிடுவாங்க. நான் காட்டின எல்லா யானையுமே மலையிலேருந்து கீழே இறங்கி.